நமது பாடசாலையின் தோற்றமும் அடைவுகள் சிலவும் ஓர் பார்வை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தைந்துகளில் அப்போதைய கிராம சேவகர் ஆர் எம் சேகுத்தம்பியும் ஊர் நலன் விரும்பிகள் யாவரும் சேர்ந்து எமது கிராமத்தில் பாடசாலை இல்லாத குறையையும் முஸ்லிம் மாணவர்களின் கல்வி நிலையை மேம்படுத்தவும் திட்டமிட்டனர். தற்போதைய ஜும்மா பள்ளி வாயல் அமைந்துள்ள இடத்தில் ஒரு தற்காலிக திண்ணை கூடத்தினை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது மார்ச் முதலாம் திகதி ஜும்மா தொழுகையின் பின்னர் ஆரம்பித்தனர். இதுவே எமதூர் வரலாற்றில் கல்விக்கான முதலாவது அத்திவாரமாகும். இங்கு ஒன்று தொடக்கம் ஐந்து வரை வகுப்புகள் இடம்பெற்றன. முதல் கட்டமாக அறுபத்தி இரண்டு மாணவ மாணவிகள் தமிழ் மொழி மூலம் இப்பாடசாலைக்கு சேர்த்து கொள்ளப்பட்டனர். இவ் அறுபத்தி இரண்டு மாணவர்களில் இருபத்தி எட்டு பேர் மொன்னேக்குளம் சிங்கள மகாவித்தியாலயத்தில் சிங்கள பிரிவில் கற்போராவர். ஏனைய முப்பத்தி நாலு பேரும் புதிதாக சேர்த்து கொள்ளப்பட்டனர். பாடசாலையின் முதல் மாணவன் சேகு இஸ்மாயில், முதல் மாணவி ஆமினா என்போர் பதிவு செய்து கொண்டனர். முதல் ஆசிரியரும் அதிபருமாக யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த வி கணபதி பிள்ளை பணியாற்றத் தொடங்கினார். காலம் செல்ல செல்ல மாணவர்களின் தொகை அதிகரிக்கவே தற்காலிகமாக அமைக்கப்பட்ட இப்பாடசாலையில் கல்வி கற்றல் கடினமாயிற்று. இந்நிலையை உணர்ந்த அப்போதைய சமூக ஆர்வலர்களான S Umar Maideen, I Abusalihu, S Hameedu, M Zainulabdeen, T Udumalebbai, M Udumalebbai Pattani ஆகியோர் அப்போதைய நிக்கவரட்டிய தேர்தல் தொகுதி ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி அமைப்பாளரும் பாராளுமன்ற உறுப்பினருமான முதியன்சே தென்னகோனிடம் எமது ஊருக்கு நிரந்தர கட்டடம் ஒன்றின் தேவையை முன்வைத்தனர். இவர்களது கோரிக்கையை ஏற்ற அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொன்பதில் பாடசாலை தற்போது அமைந்துள்ள அரச காணியில் நூற்றி இருபதுக்கு இருபது அடி நீள அகலமுள்ள கட்டடம் ஒன்றை நிர்மாணித்து பள்ளிவாயல் முன்றலில் உள்ள கட்டிடத்தை இப்போதைய இடத்திற்கு மாற்றினர். இதனைத் தொடர்ந்து கற்றல் கற்பித்தல் செயற்பாடுகள் முன்னேற்ற பாதையில் செல்லத் தொடங்கிற்று. பாடசாலை ஆரம்பிக்கப்பட்டு சிறிது காலத்தினுள்ளேயே தரம் ஐந்து புலமை பரிசில் பரீட்சையில் மாணவர்கள் சாதிக்கத் தொடங்கினர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதில் யுஎல் கொலிசன் பிவி மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்கில் ஓ எம் சித்தி நிசாலியா ஆகிய மாணவிகள் சாதனை பக்கங்களை துவக்கி வைத்தனர். அன்று தொடக்கம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இறுதியாக வெளியிடப்பட்ட தரம் ஐந்து புலமை பரிசில் பரீட்சை பெறுபேறுகளின்படி இதுவரை எழுபத்தி எட்டு மாணவ மாணவிகள் வெட்டுப்புள்ளிக்கு மேல் பெற்று சாதனை படைத்துள்ளனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு எட்டு மாணவர்களுடன் முதன்முறையாக கல்வி பொது தராதர பத்திர சாதாரண தரம் ஆரம்பித்து வைக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு எமது பாடசாலை வரலாற்றில் பொற்காலமாகும். ஏனெனில் இக்காலத்தில் தான் பாடசாலைக்கு மகா வித்தியாலயம் எனும் அந்தஸ்து கிடைத்தது. மேலும் கல்வி பொதுத்தராதர பத்திர உயர்தர வகுப்பும் முதல் முதலாக ஆரம்பித்து வைக்கப்பட்டது. இப்பாடசாலையில் உயர்தரம் கற்று பல்கலைக்கழகம் தெரிவாகிய முதல் மாணவி என்ற பெருமையை யு எல் ஜுவைரியா உம்மா பெற்றுக்கொள்கிறார். அன்று முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று உயர்தர பெறுபேறுகள் வெளியாகியது வரை இதுவரை நூற்றி பதினேழு பேர் பல்கலைக்கழகம் செல்லும் வரத்தை பெற்றுள்ளனர். அத்துடன் வடமாகாணத்தை சேர்ந்த ஆசிரியர்களும் மாணவர்களும் இடம்பெயர்ந்து வந்தமையால் இடப்பற்றாக்குறை ஏற்பட்டது. அதற்கு தீர்வாக தற்காலிக ஓலை கட்டிடங்கள் இரண்டு அமைக்கப்பட்டன. அதுவே இரண்டு மாடி நிரந்தர கட்டடம் ஒன்றை பெறுவதற்கும் வாய்ப்பாக அமைந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஆறாம் ஆண்டு முதல் முதலாக கல்வியற் கல்லூரிக்கு யு எல் எம் தௌஃபீக் தெரிவு செய்யப்பட்டார். இவரைத் தொடர்ந்து இதுவரை சுமார் நாற்பதுக்கு மேற்பட்டோர் தெரிவு செய்யப்பட்டு உள்ளமை இங்கு குறிப்பிடத்தக்க விடயமாகும்.
பல அதிபர்களின் அயராத முயற்சி, தமக்கு கிடைத்த வளங்களை பயன்படுத்தி பாடசாலையை முன்னேற்ற பாதையில் கொண்டு சென்றனர். அந்த வகையில் குறிப்பிட்டு கூறக்கூடியவர்களாக கௌரவ அதிபர்களான R M U L Sulaiman Lebbai, N L M Abul Basar, S M Ajwaddin ஆகியோருடன் தற்போதைய எமது அதிபர் எச் யு எம் சுகைலூன் அவர்களும் குறிப்பிடத்தக்கவர்களாவர். தற்போதைய எமது அதிபர் எச் யு எம் சுகைலூன் அவர்கள் தனது சேவையின் இறுதி காலத்தில் நமது பாடசாலையில் அதிபராக பொறுப்பேற்று கல்விப் பணியுடன் வள மேம்பாட்டுக்கும் அயராத முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறார். அன்னாரின் முயற்சியால் நீண்ட நாள் குறையாக இருந்த வர்த்தகப் பிரிவும் தொடங்கப்பட்டுள்ளமை வரலாற்றில் பொன்னெழுத்துக்களால் பொறிக்கப்பட வேண்டியதாகும். நமது பாடசாலை தாய் ஈன்றெடுத்த உலகிற்கு ஒளிபரப்பிக் கொண்டிருக்கும் மைந்தர்கள் சிலர். இத்தனை சாதனைகளுக்கும் அப்பால் மேலும் மேலும் சாதனை படைக்க பழைய மாணவர்களே, உங்கள் ஒத்துழைப்பை நாங்கள் வேண்டி நிற்கிறோம். வாருங்கள், வெற்றி பயணத்தில் கைகோர்ப்போம். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.